இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லீகலில் ரொம்ப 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 முக்கியமான விஷயமான லீகல் நோட்டீஸை பற்றி பார்க்க போகிறோம். லீகல் நோட்டீஸ்னால் என்னென்னா சட்ட அறிவிப்பு. அதாவது சட்ட அறிவிப்பில் ஒருத்தர் வந்து பேசிக்காக அவருக்கு ஒரு ஒருத்தனால டிஸ்பியூட் ஆயிடுச்சு அப்படின்னா முத முதல்ல வந்து எடுத்தோன்னே கோர்ட்டுக்கு போய் வழக்கு போட்ட முடியாது. மெயினாக என்னென்னா, ஒரு Legal Notice இல்லாமல் வழக்கு போட்டால் அந்த வழக்கை வந்து கன்சிடர் ஆஸ் வாய்ட், டிஸ்மிஸ்டு அப்படின்னு வந்து பல உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அதாவது என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை முதல்ல வந்து சென்டார் அவர் வந்து ரிசீவருக்கு வந்து சப்ஜெக்டோட டீட்டெயிலாக என்ன ரெமடி எதிர்பார்க்குறாங்க முதற்கொண்டு ஒரு நோட்டீஸாக ரெடி பண்ணி அமுச்சு விடணும். இதில் முக்கியமாக என்னென்னலாம் இருக்கணும்னா, சென்டார் அட்ரஸ் இருக்கணும், ரிசீவர் அட்ரஸ் இருக்கணும், இருக்கிறதுலே மெயின் திங்காக டேட் இருக்கணும். அந்த டேட்லேருந்து ஏழு நாள், பதினாலு நாள், முப்பது நாள் அப்படிங்கிற கால வரையறையில் நம்ம வந்து டைம் தரலாம். அப்படி வந்து பேச்சுவார்த்தை மூலம் நம்மளால் தீர்க்க முடியலனா தான் எங்கே போகணும்னா கோர்ட்டுக்கு போய் வழக்கு தொடர முடியும். Thank you.